ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பட்டு பாவாடையோட ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக டிசைன் பண்ணி பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா லெங்க்த்து. ஸோ லெங்க்த்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லெங்க்த்தியாக தான் எடுத்திருக்கேன். செஸ்ட் ரவுண்ட் வந்து 28, இதோட எவ்வளோ இருக்கோ அதோட ஒரு 8 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. 8 இன்ச் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ஃபிட்டிங்காக வேணும் அப்படின்னா வந்து 6 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 36. வேஸ்ட் ரவுண்ட் வந்து 26, இதோடவும் நான் 8 இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். 34. ஷோல்டர் வித் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, chest divide by 5. So chest வந்து 28 இருக்குது, அதை வந்து 5ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 5.5 5 3/4 அந்த அளவுக்கு வரும். 5.5 எடுத்துக்கிறேன், 5.5 இன்ச் எடுத்துக்கிறேன். ஸ்லீவோட லெங்க்த்து இதை வந்து உங்களுக்கு எப்படி ஸ்லீவ் வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. நான் பஃப் ஸ்லீவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதால 4 இன்ச் அளவுக்கு எடுக்கிறேன். ஸ்லீவோட வித் எவ்வளவோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 1.25 மீட்டர் கிளாத் வாங்கி வச்சிருக்கேன். இது தனித்தனியாக தான் கட் பண்ணுவோம், ஃப்ரண்ட்டு பேக் தனித்தனியாக கட் பண்ணுவோம். எதனால் அப்படி கட் பண்ணுவோம்னா பேக்கில் வந்து ஓப்பன் வைப்போம் அப்படிங்கிறதால அதுக்கு தனியாக கிளாத் நம்ம அடிஷ்னலாக வச்சு கட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஃபோல்ட் பண்ணி ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். அந்த கிளாத்தோட அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 36 இருக்கு இல்லையா, 36ஐ வந்து 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 9, இதுதான் இந்த 36 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 9 இன்ச் வரும். ஸோ ஃபோல்டு பண்ண அப்புறம் நமக்கு 9 அப்படிங்கிறது வந்து நீங்கள் 10 இன்ச்சாக எடுத்துக்கலாம் ஒரு ஃபோல்டு. இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா 25. இந்த அளவு, அதாவது இந்த அகலம் வந்து 9 அப்படிங்கிறது 10ஆக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? பட் நமக்கு எவ்வளோ தேவைன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைன் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டரோட அளவு தான் வைக்கணும். ஸோ ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கோம், செஸ்ட் டிவைட் பை 5ல் போட்டு வச்சுருக்கோம். ஸோ 5.5 அந்த மெஷரை இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 5.5 வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஆமோல். இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து செஸ்ட்டை அதாவது மெஷர் பண்ணிவிட்டு பாதி பாதியில் போட்டுட்டு இருந்தோம். பட் இனி வந்து ஆமோல் போட போகிறோம், சுடிக்காக இருக்கட்டும் ப்ளவுஸ்க்காக இருக்கட்டும், நம்ம இனி வந்து ஆமோல் போட போகிறோம் அப்படின்னா இங்கே வைக்கிறோம் இல்லையா, ஷோல்டர் வைக்கிறோம் இல்லையா, ஷோல்டரில் வைக்கிற அதே மெஷர்மெண்ட்டை போடலாம். ஃபிட்டிங் அதே நல்லா இருக்கணும், டைட்டாக இருக்கணும் அப்படின்னா இதே மெஷர்மெண்ட் போடலாம். ஸோ 5.5 அளவுக்கு போட்டுட்டு இந்த லைனை நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டே வந்து நம்ம 9 இன்ச்சு தான் நமக்கு தேவை அப்படிங்கிறதால இதையும் நம்ம ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கும் ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். ஸோ ஆமோலாம் வச்சுட்டோம் 5.5. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஷேப் கொடுக்கணும். ஷேப் வந்து அந்த வளைவு வரும்ல, அது எந்த இடத்துல வரும் ஒரு ஜென்ரலாக நம்ம சொல்லணும் அப்படின்னா 13, 14, 15 அந்த இடத்துல, அதாவது கொஞ்சம் பெரியவங்களுக்கு ஹைட்டாக இருக்காங்களா அவங்களுக்கு வந்து 13, 14, 15 அந்த அளவில் இருக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி கேல்குலேஷன் சொல்லி கொடுத்துருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் எவ்வளோத்துல ஷேப் வைக்க போகிறேன் அப்படின்னா 13 இன்ச். 13ன்றது இங்கே இருந்து 13 இன்ச் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுட்டு இந்த இடத்துல தான் அந்த ஷேப் ஒரு கொஞ்சம் டெப்த் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி கொடுக்க போகிறோம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து 13 இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ இது நான் எப்படி கால்குலேட் பண்ணி, இது நான் நிறைய சொல்லியிருக்கேன், திரும்ப நான் ஒரு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து ஸோ இப்போ ஒரு ப்ளவுஸ் பட்டு பாவாடையோட சட்டை ஸ்டிச் பண்ணால் இதில் வந்து எத்தனை பார்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்லேருந்து செஸ்ட் வரைக்கும் ஒரு பார்ட்டு, ஸோ ஒரு part chest to waist, waist to hip, hip to thigh. So இது ஓவரால் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 4 பார்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட ஹைட் இருக்கு இல்லையா, 23 இன்ச் எடுத்திருக்கோம் இல்லையா, ஸோ 23 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ 4ஆல் டிவைட் பண்ணால், ஸோ 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 6 இன்ச் கிட்டே வரும், 6 இன்ச்சு கிட்டே வரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த 6 இன்ச்சு இருக்கு இல்லையா, 6 + 6 இன்னும் ஒரு 6 இன்ச்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து நம்ம ஷேப் வைக்கிறதுக்கான இடம். நமக்கு தையலுக்கு வேணும் அப்படிங்கிறதால நம்ம வந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேல்குலேஷன் படியும் வைக்கலாம், இந்த மாதிரி பார்ட் பிரிச்சும் வைக்கலாம். பட் நான் வந்து இது 13 இன்ச் அளவுக்கு வைக்கிறேன். இது ஜென்ரலாக வந்து நம்ம பெரியவங்களுக்கு எல்லாமே ஸ்டிச் பண்ணும்போது இதுதான் மெஷரு. 13, 14, 15. ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு 15 இன்ச்சில் ஷேப் வரும். ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிறவங்களுக்கு 13 இன்ச்சில் வரும், 14 வரும், 15 வரும். ஸோ நம்ம வந்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஷேப் வச்சுக்கலாம். ஸோ இங்கே நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து ஆம் ஹோல், இது ஃப்ரண்ட்டு அப்படிங்கிறதால கொஞ்சம் வெளியே எடுத்து இப்படி மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக் வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம எந்த பேட்டர்னும் போட போகிறதில்ல, ஜஸ்ட் வந்து நெக்கோட வித்தை மட்டும் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். 2.25 இன்ச்சு வச்சு மார்க் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேக் நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேக் ஃபோல்ட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டை விட அதிகமாக நம்ம ஃபோல்ட் பண்ணணும். 1.5 இன்ச் அளவுக்கு அதிகமாக. இப்போ அதில் ஃபோல்டிங் வந்து 10 இன்ச்சஸ் சொல்லியிருக்கேன்ல, இதில் வந்து நீங்கள் 11.5 12 இன்ச் அளவுக்கு நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு ஃபோல்டிங் வந்து 12 இன்ச் அளவுக்கு இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 இன்ச் விட்டு லைன் போட்டுருங்க ஸ்டார்டிங்லேயே. இது வந்து கண்டிப்பாக ஃபோல்டட் எட்ஜ் தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓப்பன் இருந்தாலும் ஓகே, ஓப்பன் இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ 1.5 இன்ச்சு விட்டு லைன் போட்டுருங்க. லைன் போட்டுட்டு அந்த ஃப்ரண்ட் நம்ம வச்சோம் இல்லையா, ஃப்ரண்ட்டில் நம்ம என்னென்ன எப்படி, ஸோ ஃப்ரண்ட்டில் நம்ம என்னென்ன மார்க் பண்ணோமோ அது எல்லாமே நம்ம அப்படியே பண்ணிக்கலாம். இதுலேயும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து தான் மார்க் பண்ணோம். ஷோல்டர் வந்து 5.5 இன்ச்சு வச்சோம்ல, அதே 5.5 இன்ச்சு, அதுக்கப்புறம் 5.5 இன்ச்சு ஆமோல், இங்கே அந்த இதுக்கப்புறம் வந்து 9 இன்ச்சு நீங்கள் பார்த்து மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஆமோல் வந்து வெளியே வரக்கூடாது, உள்ளவே தான் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஷேப் வந்து நம்ம 13 இன்ச்சில் ஷேப் கொடுத்தோம்ல, அதே மாதிரி 13 இன்ச்சில் ஷேப் கொடுத்து, ஷேப்னா ஒரு ஹாஃப் இன்ச் உள்ளே எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ கொடுத்து இப்படி எடுத்துகிட்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். பேக்கில் வந்து நெக் அதே 2.25.
ஸோ இப்படி ஷேப் போட்டு இப்படியே ஒரு கிராஸ் கொடுத்து எடுத்துருவோம், அவ்வளோதான். இது என்ன எதுக்காக இது அப்படின்னா, இது வந்து ஊக் பட்டி ஐ பட்டி வந்து இதுலேயே நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம், அதனால தான் இது போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் கட்டிங். இது ரொம்ப சிம்பிளான கட்டிங் தான், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sleeve, puff sleeve. So puff sleeve stitch பண்ணுறதுக்கு ஃபோல்டு பண்ணி கொஞ்சம் பெரிய கிளாத்தாக எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு பெரிய கிளாத்தாக இருக்கட்டும். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா நான் பஃப்பு தூக்குன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதால 6 இன்ச் அளவுக்கு எடுக்கிறேன். நீங்கள் வந்து தூக்குன மாதிரி வேண்டாம் அப்படின்னா உங்களோட லென்த் எவ்வளவோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ 6 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஃபோல்டிங் வந்து இந்த பக்கம் இருக்குது, 4 ஃபோல்டாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு இந்த அகலம் நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகலம் நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, 9 இன்ச் எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ 9 இன்ச்சில் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க, 8 இன்ச்சாக வச்சுக்கோங்க. அந்த அளவு தான் நமக்கு வந்து நார்மல் ஸ்லீவுக்கு தேவை. பட் நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி 8 இன்ச்சு சொல்லியிருக்கேன். 8 + 4, அதாவது 3லேருந்து 5 வரைக்கும் பஃபுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பஃப் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 3லேருந்து 5 வரைக்கும். ஸோ நான் 8 + 4 இன்ச் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபோல்டட் மெஷர் வந்து நமக்கு 12 இன்ச்சு தேவைப்படும். ஸோ உங்களுக்கு கட் பண்ணும்போது புரியும்னு நினைக்கிறேன், கிளாத்தில் கட் பண்ணும்போது. ஸோ 12 இன்ச்சு தேவைப்படும். இது நம்ம ஆல்ரெடி வந்து 6 இன்ச் எடுத்திருக்கோம். நம்மளோட ஸ்லீவோட லென்த் வந்து 4 இன்ச்சு தான். ஸோ இந்த அளவுக்கு தான் நமக்கு தேவை. இந்த 4ல் பாதி 2, அதை இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதே வந்து ஸ்லீவ் நீங்கள் பெருசாக எடுக்கிறீங்க, ஸ்லீவோட லென்த்து 6 இன்ச்சு இருக்குது அப்படின்னா இந்த ஷேப் எடுக்கும்போது 3 இன்ச் அளவுக்கு எடுக்கணும். ஸோ இது நான் திரும்ப உங்களுக்கு வேறு வேறு இதில் சொல்லி கொடுக்குறேன். பட் இது வந்து பஃப் ஸ்லீவ் பண்ணுறோம் அப்படிங்கிறதால குட்டியாக தான் பண்ணுவோன்றதால இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஷேப் போடுறதுக்கு முன்னால் இப்போது இங்கே 4 இன்ச்சு இங்கே கம்ப்ளீட் ஆகுது இல்லையா? பட் நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை மேலே எடுக்க போகிறோம். ஏன்னா பஃப் வந்து தூக்குன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு லைன் போட்டுக்கிறேன். பட் நம்ம இப்போ ஷேப் போடும்போது பாருங்கள், இங்கே இருந்து நம்ம ஒரு 4 இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டு, அதே மாதிரி கீழே நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்படியே எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் வந்து ஷேப்பு. பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கேருந்து டவுன் பண்ணுவோம். இங்கேருந்து டவுன் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வருவோம். ஸோ வந்து உங்களுக்கு பஃப்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூக்குன மாதிரி வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி எடுக்கிறது. 2 இன்ச்சு அளவுக்கு நான் மேலே எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் பஃப் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ கீழேயுமே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்தாலே போதும். கீழே நல்லா ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டோம் அப்படின்னா பஃப் நம்ம கரெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் இதோட கட்டிங். நம்ம பார்க்கலாம். கிளாத்தில் வச்சு நான் ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் கட் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் தான் மெயின் கிளாத்தில் கட் பண்ண போகிறேன். ஸோ எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். 1.25 மீட்டர் எடுத்திருக்கேன். நமக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஃபோல்ட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுத்துக்குமே நமக்கு வரணும். ஸோ கரை பக்கம், கரை வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் வர மாதிரி வச்சுருக்கேன், ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் போட்டோம்ல டயக்ராமை, அதில் இருக்க எல்லாமே ஃபஸ்ட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் தான் ஃபஸ்ட் மார்க் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து நம்ம கரை பக்கம் தான் இருக்குது அப்படிங்கிறதால ஸ்ட்ரைட்டாக தான், ஸ்ட்ரைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 25 அளவுக்கு எடுக்கிறேன். நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கரெக்டாக இருக்கும். ஸோ 25 அளவுக்கு எடுக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா 10.5 இன்ச்சுக்கு அதிகமாகவே 10.5 இன்ச்சுக்கு மேலேயே இருக்குது. பட் நமக்கு தேவையான அளவுக்கு, அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, நமக்கு வந்து 9 இன்ச்சு தேவை. ஸோ 9 இன்ச் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டாச்சு. இப்போது ஹைட்டுக்காக நம்ம லைன் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, 5.5. ஸோ 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஆமோலும் அதே அளவு தான் வைக்கிறேன். இன்னும் சின்ன மெஷர்மெண்ட் வரும்போது இதெல்லாம் கம்மியாகும். ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா க்ராஸாக இருக்குது. ஸோ இப்போ இந்த லைனை நம்ம போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட்டோட ரவுண்டு, வேஸ்ட் ரவுண்ட் போடுறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 13 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நம்ம கேல்குலேட் பண்ணி தான் அந்த 9 இன்ச் போட்டிருக்கோம். நீங்கள் நினைப்பீங்க செஸ்ட் நம்ம கேல்குலேட் பண்ணவே இல்லையே அப்படின்னு. ஸோ செஸ்ட்டை கேல்குலேட் பண்ணி தான் நம்ம 9 இன்ச் போட்டிருக்கோம். 28 இருந்தது, அதோட 8 இன்ச் ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ 36 4ஆல் டிவைட் பண்ணோம்னா 36 4ஆல் டிவைட் பண்ணால் 9 இன்ச் வரும்ல, அந்த 9 இன்ச் தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் மட்டும் உள்ளே எடுத்துக்கலாம் நம்ம ஷேப்புக்காக. ஓகேவா? இப்போ ஷேப் போடும்போது இப்படி போட்டு நம்ம இப்படி கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இங்கே ஆமோல் கொடுக்கும்போது கொஞ்சம் வெளியே வரணும். ஃப்ரண்ட் அப்படிங்கிறதால கொஞ்சம் வெளியே வரணும். ஃப்ரண்ட் மட்டும் தான் ஃபோல்டரில் பண்ணுறோம், பேக் வந்து ஓப்பனில் தான் பண்ணுவோம். இங்கே வந்து நெக்கோட விட்த்து 2.25, நெக்கோட டெப்த் அதெல்லாமே வந்து நம்ம கேன்வாஸில் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்து மார்க்கிங் முடிச்சிட்டோம். இதை நம்ம கட் பண்ணிடலாம். ஈஸியாக தான் இருக்கும் மார்க்கிங் எல்லாமே. நீங்கள் ரவுண்ட் ஷேப் போடுற மாதிரி இருந்தால் இதிலே கட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த நெக்கு விட்த்து கொடுத்ததான மார்க்கிங்கை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் மார்க் பண்ண போகிறோம். ஸோ பேக் மார்க் பண்ணுறதுக்கு நான் இப்படியே வந்து டேர்ன் பண்ணி போட்டுக்கிறேன். டேர்ன் பண்ணி கரை ரெண்டும் இந்த பக்கம் வர மாதிரி போட்டுக்கிறேன். ஓப்பன் ரெண்டு எப்பவுமே வந்து ஃபோல்டட் எட்ஜு தான் நம்ம பக்கம் வைப்போம். இப்போ வந்து ஓப்பன் எட்ஜு என்கிட்ட இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். நமக்கு வந்து லென்த்து பத்துதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ஓகே, நமக்கு போதும். ஸோ இப்போ பேக் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கீழே வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படிங்கிறதால இங்கே ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே 1.5 இன்ச்சு விட்டுட்டு நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். ஊக்குப்பட்டி ஐப்பட்டி சொன்னால அதுக்காக 1.5 இன்ச் அளவுக்கு லைன் போட்டுடலாம். இப்போ லைன் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணோம்ல, அந்த பீஸ் அப்படியே எடுத்து மேலே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டு வந்து இந்த லைனில் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். ஃபோல்டட் வச்சு லைனில் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம அப்படியே தான் கட் பண்ண போகிறோம். இந்த ஆமோல் மட்டும் இது கொஞ்சம் டெப்த் எடுத்துருப்போம்ல, அதனால் வந்து இதை மட்டும் கொஞ்சம் வெளியே இருக்க மாதிரி இவ்வளோதான். இது இங்கே இருக்குது, இதை கொஞ்சம் வெளியே எடுத்துருக்கோம். மற்றபடி எல்லாமே சேம் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதே தான் நம்ம போடுறோம். அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். நெக்கோட வித்துக்கான மார்க்கும் நான் கொடுத்துட்டேன். நெக் வந்து பேக் நெக் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ பேக் நெக்கு 2.25 நான் மார்க் பண்ணியிருக்கேன். பட் 1/4 இன்ச்சுக்கு முன்னால் நம்ம மார்க் பண்ணி, ஏன்னா கேன்வாஸ் வந்து 2.25 தான் மார்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ அதனால் 1/4 இன்ச்சுக்கு முன்னால் மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட இறக்கம் எவ்வளோ வேணுமோ 4 இன்ச் அளவுக்கு வைக்கிறேன். 4, 4.5 அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஓப்பன் தான் வரப்போகுது. நீங்கள் நாட் ஏதாவது கொடுக்க போகிறீங்கன்னா இறக்கிக்கோங்க நெக்கை. ஸோ மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு ஃபோல்டிங் கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதால தான் அந்த லைனை. ஸோ இப்போ இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம நாச் கொடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே நம்ம கட் பண்ணிட்டோம். ஸ்லீவையும் கட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம வந்து ப்ளவுஸோட கட்டிங் பார்த்துட்டோம். அந்த ஸ்லீவோட கட்டிங் நான் இதில் பண்ணேன் இல்லையா, இந்த ஸ்லீவோட கட்டிங் வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்னொரு ப்ளவுஸில் நான் பண்ண ஸ்லீவோட கட்டிங் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அது தனியாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.